சொந்தங்களா எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி இந்த நிறைய பாட் இருக்குது, சின்ன சின்னது தான் பாருங்கள். இந்த பாட்டில் எல்லாம் டேபிள் ரோஸ் தான் வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி இந்த தொட்டியில் சும்மாவே இது இவ்வளோ பெருசு வேண்டாமே அப்படின்னு, ஸோ இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதில் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு, ஆக்சுவலி ஒரு பாட்டில் இருக்கிறது எடுத்து இது வச்சேன் பாருங்கள். இதெல்லாம் இதில் வச்சோம் அப்படின்னா கொஞ்சமாக தான் இருக்கும். ஸோ அதில் வேறு ஏதாவது வச்சிடலாம். இதை கொஞ்சம் அகலமான இதில் வச்சோன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வளர்கிறதுக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்றதுனால தான் இதில் வச்சு பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குது இல்லைங்களா? செம்மையாக இருக்குது. ஸோ வச்சுட்டு இதை கொஞ்சம் நிழலில் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லா வளரும். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாம் ஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாருங்க. எங்களுடைய கையில் என் கூடவே இருக்கான். ஃபில் பண்ணிடலாங்களா? நான் வெளியில் எழுந்து வந்தேன், கொஞ்சம் வேலையாக அப்படி வந்தேன். சரி, டக்குன்னு மூட் அப்செட் ஆகிடுச்சு. நம்மளுடைய மூளை சொல்கிறப்பவே வேலை பண்ணிட்டோன்னா தான் அந்த வேலை முடியுங்கிற ஒரே காரணத்தினால தான் ஸோ நான் வந்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதில் கொஞ்சம் மண் எடுத்துருவோம். எடுத்துட்டு நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேங்க, இன்னும் எடிட் பண்ணலை, அப்படியே எடுத்துட்டேன் நான். ஸோ இதில் இப்படி வேர் வந்து இப்படி வைக்கிறத விட இப்படி படர்ந்து இருக்கிற மாதிரி வச்சோன்னா நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால ஸோ இதில் வைக்கிறேன். இது வைக்கிறது சும்மா ஒரு துண்டு மாதிரி தான் இருக்குங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது வளர ஆரம்பிச்சிடுச்சுன்னா ரொம்பவே சூப்பராக இது ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும். ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா அப்படியே கீழே வந்து இறங்கிடும். எனக்கு மண்ணில் கை வச்சாலே ஆகாது. ஆனாலும் இது மேலே உள்ள அந்த என்னங்க சொல்கிறது, பைத்தியம், அவ்வளோதான் சொல்ல முடியும். ஸோ போட்டுட்டேன். இது போல் எவ்வளோ வருதோ அவ்வளோ பாட்டையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். இதெல்லாம் டேபிள் ரோஸ் தான். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்கும் ஆக்சுவலி இது. பட் இப்போ ஒரே பாட்டில் நான் வைக்கிறேன். அதுக்கப்புறம் வளரும் போது இதை பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டாங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்த பாட் ரெடி பண்ணிடலாம்.
நான் ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிட்டு ஒரு கையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் எனக்கு சரியாக காட்ட முடியுதா என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. கூடுமான அளவு ட்ரை பண்ணிடுறேன். இதில் வச்சு இதெல்லாம் நான் எடுத்துடுறேன். அதில் ஏய் சும்மா இருடா, வேறு ஏதாவது வச்சுக்கலாம். நான் இப்படி தாங்க ஒரே ஒரு சின்ன இதுதான் இப்படி தாங்க நான் வச்சேன். ஆனால் அது ஃபுல்லாக வந்துருச்சு பாருங்கள். கொஞ்ச நாள்லையே நிறைய வந்துருச்சு. அழகாக இருக்குது. ஆனால் எனக்கு என்னென்னா அது ஒரு ஷோ மாதிரி தான் நம்ம வச்சுருக்கோம். அதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய பாட்டில் வைக்கிறது? இந்த மாதிரி சின்ன சின்னதில் வச்சோன்னாலும் வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலும் அது பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை ஒரே இதுவாக நம்ம வச்சோன்னா அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஒழுக்கமாகவும் இருக்குங்கிறதுனால தான் ஒரு ஐடியா தோணுச்சு. ஒரே மாதிரி வச்சுட்டு வச்சுட போகிறோம். இதெல்லாம் வராது, பட் சும்மா அதில் இருக்கட்டுமே, அப்படியே எருவாக கூட போயிட்டுட்டோம் இல்லைங்களா அதுலேயே. இந்த செடி பிரியமாக இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ தான் நம்ம வேண்டாம் விட்டுறலாம் அப்படின்னு நினச்சாலும் கண்டிப்பாக அதை விட முடியறதே இல்லைங்க. நிஜமாக சொல்கிறேன். நமக்கு எத்தனை பாட்டு வேணும்னு நினைக்கிறோமோ அத்தனை பாட்டுக்குள்ளே அதை வச்சு சரி பண்ணிடலாம். ஓகேங்களா? 2, 4, 6, 7, 8 பாட்டு இருக்குது. இந்த 8க்குள்ளவே இதை ஃபுல்லாகவே வச்சிடலாமான்னு யோசிக்கிறேன். பார்ப்போம். இன்னும் வேறு ஏதாவது கூட வச்சா நல்லா இருக்கும்ன்றது யோசிக்கிறேன். பார்க்கலாம் இருங்க. வச்சுக்கிட்டு பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு காட்டலாமே அப்படின்னு தான் ரொம்ப நாள் ஆச்சுங்க நான் வந்து வீடியோஸ் வந்து போட்டு.
அதே போல் ஒரு நாள் தக்காளி போட்டிருக்கிற இடத்துக்கும் போய், நிலத்துக்கு போய் அதையும் நான் வந்து உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல பெருசாக வந்துட்டுருக்கு. டைம் இல்லைங்க எனக்கு, அதுதான் என் பிரச்சனையே. டைம் இல்லாததுனால எனக்கு வந்து அங்கே போய் வீடியோ எடுக்க முடியல. அதுதான் பெரிய பிரச்சனையாக போச்சு. இப்படி வச்சோன்னாலும் அது பாட்டுக்கு அது வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் சென்டராக வைப்போமா? என்னென்னா இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே யாராவது வந்தாங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வரும்பொழுது இதை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு என்ன ஆகுதோ தெரியல. சில நேரம் நமக்கு வந்து சொல்லாமலேயே என்ன பண்ணிடுறாங்கன்னா, அப்படியே பிடுங்கி எடுத்துடுறாங்க செடிங்களை. அதாவது அவங்க எடுக்கிற விதங்கள் வந்து அடுத்து இருக்கிற செடியை பாதிக்காத அளவுக்கு வந்து பண்ணுறது கிடையாது. கேட்டால் உண்மையாகவே நம்ம வீட்டுக்கு யாராவது வராங்க அப்படின்னாலே நான் வந்து கிஃப்டாக கொடுக்குற ஒரு விஷயம் செடியாக தான் இருக்கும். நமக்கு தெரியாமல் எடுக்கிறோங்கிற விதத்தில் அவங்களும் எடுத்துட்டு நமக்கு இருக்கிற செடி வந்து வளராத அளவுக்கு வந்து பண்ணிட்டு போயிடுறாங்க. இதாங்க ஒரு டிசம்பர் பூச்செடி. நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். அதுக்காக நான் பட்ட கஷ்டங்கள் வந்து அவ்வளோ, எத்தனையோ மாதம் நான் வந்து தேடி இருக்கிறேன் அந்த செடியை. பட் அந்த செடி வந்து எனக்கு கிடச்சிது. அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். ஆல்ரெடி நான் வந்து கொடுத்துருக்கேன், அந்த செடி வந்து நான் கொடுத்துருக்கேன். அதை கொடுத்து இருந்தும் கூட நான் கொஞ்சம் வந்தாங்களேன்னு சொல்லி அவங்களுக்கு தண்ணியை கொடுப்போம் அப்படின்னு நான் உள்ளே போய் வர்றதுக்குள்ளேயே கொஞ்சம் வேலைகளை வந்து சமைச்சிட்டு இருந்தேன். அந்த வேலையை முடிக்கிறதுக்குள்ளேயே அந்த செடிக்கிட்ட போய் அதை ஃபுல்லாக வந்து எடுத்து அது பிச்சு எடுத்துருக்காங்க பாருங்கள். அதை கண்டினியூவாக வந்து கொடி மாதிரி அந்த கிளைகள் அப்படியே அப்படியே பக்கத்து பக்கத்துலேயே வந்துட்டதுனால இவங்க இழுத்துக்கிறாங்க. அது மொத்தமாக அப்படியே வர ஆரம்பிச்சதும் அப்படியே விட்டுக்கிறாங்க. நான் இதை கவனிக்கவே இல்லை. அதுக்கப்புறமா தான் நான் வந்து பார்க்குறேன், செடி ரொம்ப அப்படி இழுத்தாது, சுத்தமாக அந்த கிளை காஞ்சே போச்சு.
அந்த மாதிரி பண்ணுறாங்க. சில பேர் செடிகள் வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, செடி மேலே ரொம்பவே விருப்பமாக இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் நானும் பார்த்துருக்கேன். எல்லாரையும் சொல்ல முடியாது. கேட்டாங்கன்னா கூட கொடுக்கறதுக்கு மனசே வராது. அது ஏன் அப்படின்னு எனக்கு இது வரைக்குமே தெரியல. உங்கள் யாருக்குன்னா தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் அப்படி யாருக்கும் வந்து பண்ணதில்லை. யாராவது கேட்டாங்கன்னா நான் வந்து கொடுத்துட்றேன், அவங்களுக்கு வந்து நான் கொடுத்துட்றேன். இல்லை அப்படின்னு நான் சொல்கிறதே கிடையாது. ஸோ இப்போ இதில் வந்து நான் வச்சுட்டேன். ஆனால் நான் வச்சதும் வேஸ்ட்டாக தான் எனக்கு தோணுது. ஏன்னா இதில் வர இருக்கு இல்லைங்களா, இதில் இருக்கிறது என்ன பண்ணுறதுன்னு அது வேறு ஒரு பக்கம் டென்ஷனாக இருக்குது. நான் என்ன நினச்சேன்னா, இதில் அப்படியே இந்த முல்லைன்னு நினைக்கிறேங்க நான், அந்த கொடியாக வரும் இல்லைங்களா, அந்த கட்டிங்கை தான் இதில் அப்படியே வச்சு விடலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். பார்க்கலாங்க, மூடி எப்படி போதோ மைண்டு எப்படி போதோ அப்படி செய்வோம். ஏதாவது பண்ணுறது இனியாவது பிரயோஜனமானதாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறேன். பார்க்கலாம். நான் இதை ஃபுல்லாக முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. எனக்கு இது ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது, ஒரு கையில் ஃபோனையும் வச்சுக்கிட்டு இதையும் பண்ணணும் அப்படிங்கிறது. ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள், நான் காட்டுறேன் இருங்க. ஃபுல்லாக நான் காட்டுறேன் இருங்க. பாருங்கள், இந்த பாட்டில் இருக்கிறது தான் நான் வந்து எடுக்க போகிறேன். அப்படியே எடுத்தோன்னா அப்படியே வந்துருச்சு பாருங்க. வா, ஒரு சின்னதாக தாங்க வச்சேன். இந்த பாட்டில் நான் எப்படி வச்சுருக்கிறேனோ அப்படி தான் இதையும் வந்து நான் வச்சேன். ரொம்பவே வந்து சூப்பராக வளர்ந்துருக்காங்க. இதுக்குள்ளே மல்லி சுச்சோ இல்லைங்க, காஞ்சிட்டு தான் இருக்குது, வச்சுருந்தேன். ஸோ இப்போ இதை எடுத்துட்டு ஒரு பாட்டில் வச்சிடுறேன் நான். வச்சுட்டு அந்த இதுலெல்லாம் வந்து வேறு ஏதாவது பிளான் பண்ணுவோங்க. ஓகேங்களா? சூப்பராக இருக்குது இல்லைங்களா? அப்படியே அருமையாக இருக்குது, பிடிச்ச செம்மையாக இருக்குது பாருங்கள். சூப்பர் செழிப்பாக இருக்குது. இதெல்லாம் நம்ம நடக்கிற பாதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாதையில் அப்படியே வரிசையாக நம்ம வச்சு விட்டோம்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளவும் அருமையாக நல்லா வந்து வந்துடும். நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த பில்லுக்கு பதில் இதை வச்சு விட்டால் கூட அட்லீஸ்ட் இந்த மரங்களுக்கு வந்துட்டு ஒரு மூடாக்கா இருக்குமோன்னு எனக்கு தோணுதுங்க. உங்களுக்கு எப்படி தோணுது சொல்லுங்கள்.
அதாவது இப்போ வந்து இந்த வெயில் காலத்தில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த காஞ்ச இலைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் வந்து நான் ஃபுல்லாக வந்து மூடாக்கா போட்டு வச்சுருக்கேன். அப்போ நமக்கு கொஞ்சம் ஊற்றுற தண்ணி வந்துட்டு கொஞ்சம் தங்கி நிற்கிதுங்க. அதனால தான். ஓகே, இதை வந்து நான் இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், வேரெல்லாம் எப்படி வந்திருக்கு பாருங்கள். வேர் சூப்பர். இதே பாருங்கள், நிறைய கிழங்கு கிழங்காக இருக்குது, நிறைய வேர். ஏசப்பா, இப்படி ஒரு கொத்து கொத்தாக எடுத்து வச்சிடலாம், அவ்வளோதான். போய் அங்கங்கே சிக்கி இந்த கொடி மாதிரி சிக்கி இருக்குது பாருங்களேன், இல்லைங்களா? நல்லா சூப்பருங்க இது. My God, அது கொஞ்சம் பக்குவமாக எடுக்கணும் பார்த்து, இல்லைன்னா ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால டக்குன்னு கட் ஆகிடுச்சுன்னா வீணாக போயிடும். Okay, done. வா, பார்த்தீங்களா? சூப்பருங்க. பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது இல்லைங்களா? ஓகே, இங்கே பாருங்கள், இதில் ஒரு ஆரஞ்சு கலர் பூ வருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு. எல்லாத்துலேயும் வச்சுட்டேங்க. கிட்டத்தட்ட 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15 பாட்டில் வைக்கிற அளவுக்கு வந்துச்சு பாருங்களேன். நான் காட்டுறேன் பாருங்கள், 15 பாட்டு ஃபுல்லாக வச்சுட்டேங்க. சூப்பர் இல்லைங்களா? ஆக்சுவலி நான் வந்து இந்த பாட் எல்லாம் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரெட் பாட் எல்லாமே வந்து இந்தந்த ஒவ்வொரு ஹோல்ஸ்லேயும் நான் வச்சுருந்தேன். வச்சுட்டு இங்கே கம்பி கட்டிகிட்டு இருந்தேன். நம்ம தான் வீட்டுக்கு வராங்க இல்லைங்களா, இந்த மங்கிங்க எல்லாம் வந்து எல்லாத்தையும் அப்படியே கவுத்து மொத்தமாக கொட்டி போயிட்டு இருந்துச்சு. எனக்கு அதை சரி பண்ணுறதுக்கான டைமே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ எனக்கு லாஸ்ட் வீக் கொஞ்சம் டைம் கிடச்சி. அப்போ மறுபடியும் இதெல்லாம் ரீபாட் பண்ணி மறுபடியும் இதெல்லாம் ஒழுங்காக வச்சுக்கிட்டேன். இப்போ திரும்பியும் தண்ணி ஊற்றி எல்லாம் அப்படி வந்துட்டுருக்காங்க. ஸோ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்காங்க. எனக்கு அப்படியே கஷ்டமாக இருக்கும். அப்போ எனக்கு ரீபாட் பண்ணுறதுக்கான டைம் இல்லை பார்த்தீங்களா. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா தண்ணி மட்டும் தெளித்து விட்டுருவேன். அப்படியே குவியல் குவியலாக கொட்டிகிட்டு இருந்தாங்க. அப்படியே தண்ணி மாத்திரம் தெளித்து விட்டுருவேன். ஏன்னா செத்துருவாங்களோ அப்படின்னு. அவங்களுக்கும் நமக்கு தாகம் எப்படி வருது இல்லைங்களா, அப்படி தானே அவங்களும் பாவம் அப்படின்னு தண்ணி மட்டும் தெளித்து விட்டு உயிர் கொடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தாங்க. எல்லாமே ஹெல்த்தியாக தான் இருக்காங்க பாருங்கள். எல்லாமே ரீபாட் பண்ணி இது மட்டும் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா, இது வந்து கட்டிங் உடச்சி நான் வச்சேன். அதனால் இது வேர் பிடிக்கிற வரைக்கும் இப்படி தாங்க இருக்கும். இங்கே பாருங்கள், இவங்கெல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. எல்லாம் அப்படியே வச்சு விட்டேங்க. அதுக்கப்புறம் இது கூட ஒரு சின்ன இதுவாக தான் வந்து வச்சு விட்டேன் பாருங்கள். ஓகேங்களா? சூப்பருங்க. தேங்க்யூங்க. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்து என்னை என்கரேஜ் பண்ணுறதுக்காக கிட்டத்தட்ட 6000 சப்ஸ்கிரைபர், எப்படி thanks சொல்கிறதுன்னு தெரில. பட் ஓகே, இவங்களையும் நேசிக்கிறதுக்கு, இந்த குட்டிஸையும் நேசிக்கிறதுக்கு 6000த்துக்கு மேலே இருக்காங்கங்கிற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகேங்க, thank you. Happy gardening.